cricket மேட்சுகளுக்கு நடுவே விளம்பரம் வந்தாலே சேனலை மாற்றி விடுவார்கள் ரசிகர்கள். ஆனால் இப்போதெல்லாம் மேட்ச் ரிப்போர்ட் வரை காத்திருந்து பார்த்துவிட்டுதான் சேனல் தாவுகிறார்கள். காரணம் mayanti langer. பளீர் அழகு, கலகல பேச்சு, நடுநடுவே தெறிக்கும் குறும்புத்தனம் என ஆன் கேமராவில் பயங்கர துருதுரு ஆள் இவர். இந்திய விளையாட்டு ரசிகர்களின் லேட்டஸ்ட் கிரஷ் mayanti மேல்தான். ட்விட்டரில் இந்திய அளவில் ட்ரெண்ட் அடிக்கும் இவரை பற்றிய சின்ன சின்ன அப்டேட்ஸ் உங்களுக்காக. மயந்தியின் அப்பா சஞ்சீவ் லாங்கர் இந்திய ராணுவம் சார்பாக ஐக்கிய நாடுகள் சபையில் வேலை பார்த்தவர். அம்மா டீச்சர். இவரின் தாத்தா ராஜேந்தர் நாத்தும் ராணுவத்தில் இருந்தவர்தான். mayanti வளர்ந்தது எல்லாம் அமெரிக்காவில். வளர வளர கால்பந்து மீதான அவரின் காதலும் வளர்ந்தது. கல்லூரி கால்பந்து அணியில் இவர்தான் கீ பிளேயர். விளையாடுவதோடு சில போட்டிகளையும் அவர் தொகுத்து வழங்க சர்வதேச கால்பந்து சம்மேளனத்தின் கண்ணில் பட்டுள்ளார். அவர்கள் நடத்திய பீச் ஃபுட்பால் போட்டிகளுக்கு mayanti தொகுப்பாளரானார். ஜி sports சேனலின் தொகுப்பாளராக சில நாட்கள், பின்னர் இ எஸ் பி என்-க்கு ஜாகை மாறினார். இரண்டாயிரத்தி பத்து உலகக்கோப்பை கால்பந்து போட்டிகளை இந்தியாவில் தொகுத்து வழங்கியது mayanti தான். இரண்டாயிரத்தி பனிரெண்டில் இந்திய cricket வீரர் ஸ்டூவர்ட் பின்னியோடு திருமணம். பொதுவாக கோலி சொதப்பினால் ரசிகர்கள் அனுஷ்கா சர்மாவை வறுத்தெடுப்பார்கள். அதே போல பின்னி ஆடுகளத்தில் சொதப்பும் போதெல்லாம் mayanti கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாவார். ஆனால் அசராமல் அவற்றுக்கு நச் பதில் கொடுப்பது இவருடைய ஸ்டைல். அது மட்டுமின்றி உலகிலேயே கால்பந்து உலகக்கோப்பை, cricket உலகக்கோப்பை, காமன்வெல்த் போட்டிகள் ஆகிய மூன்றையும் தொகுத்து வழங்கிய ஒரே தொகுப்பாளர் மயந்தியாகத்தான் இருக்கும். அவரின் கனவு ஒலிம்பிக் போட்டிகளை தொகுத்து வழங்க வேண்டும் என்பதுதான். ஒரே விளையாட்டில் இருந்தாலும் கணவன் மனைவி இருவரும் பயங்கர ப்ரொஃபஷனலிசத்தோடு இருப்பார்கள். அருகருகே இருந்தாலும் பயிற்சியின் போதோ விளையாட்டின் போதோ ஒருவரை ஒருவர் டிஸ்டர்ப் செய்வதில்லை என்ற கொள்கையில் உறுதியாக இருக்கிறார்கள். மயந்தியின் காஸ்டியூம்களுக்கென்றே தனி ரசிகர் பட்டாளம் உண்டு. அதே காஸ்டியூம்களுக்காக சில நேரம் வறுத்தெடுக்கவும் படுவார். ஆனால் அதை பற்றியெல்லாம் அலட்டிக் கொள்வதில்லை mayanti. மேலும் சோசியல் மீடியாக்களில் பயங்கர ஆக்டிவ். ட்விட்டர், இன்ஸ்டா ஆகிய தளங்களில் அடிக்கடி cricket பற்றி, தன்னை பற்றி அப்டேட் செய்து கொண்டே இருப்பதால் இவருக்கு ஆயிரக்கணக்கான ஃபாலோவர்கள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.